அன்புடையீர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அக அமைதி தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள பலருக்கும் பல்வேறு கேள்விகள் உள்ளன. அவற்றில் மிக முக்கியமான கேள்விகளில் ஒன்றாக, நான் இதுவரை எந்த தியான பயிற்சி வகுப்புகளும் கற்றுக்கொண்டதில்லை அல்லது தியான முறைகளுக்கே புதியவன் அல்லது புதியவர், நான் இந்த பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ளலாமா என்ற கேள்விக்கான பதில் எளிமையானது. நீங்கள் இதுவரை எந்த பயிற்சி வகுப்புகளிலும் அல்லது எந்த தியான முறையும் கற்றுக்கொள்ளவே இல்லை என்றால் நிச்சயமாக இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அது உங்களுக்கு புதிய பயிற்சி முறையை கற்றுக்கொள்வது மிக எளிதாகவும் அதன் பலனை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு எளிய வழிமுறையாகவும் இருக்கும். ஏனெனில் ஏற்கனவே பல்வேறு பயிற்சிகளை கற்றுக்கொண்டவர்களுக்கு அதை மாற்றி இதை புதிதாக கற்றுக்கொள்வதுதான் கடினமே ஒழிய, இதுவரை எந்த பயிற்சியும் எடுத்துக்கொள்ளாதவர்களுக்கு இது மிகவும் எளிமையான ஒரு முறையாக இருக்கும். ஆகையால் தான் இந்த பயிற்சியை மிக மிக முக்கியமாக இந்த பயிற்சி முறைகளை நான் கற்றுக் கொடுக்கிறேன். இது மிக எளிமையான முறைகள் மற்றும் மிகவும் நல்ல பலனை நேரடியாக நீங்கள் உணர்ந்து கொள்வதற்கு, உங்கள் வாழ்வில் தினசரி அதன் பலனை பெற்றுக்கொள்வதற்கு உதவியாக இருக்கும் என்பதால் இந்த பயிற்சியினை நான் கற்றுக் கொடுக்கிறேன். ஆகையால் நீங்கள் இதுவரை தியான முறைக்கு புதியவர் என்றால் இந்த பயிற்சியில் நீங்கள் முழு மனதுடன் வந்து கலந்து கொள்ளலாம். அடுத்த கேள்விகளுக்கான பதிலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா.மகேந்திரன். நன்றி, வணக்கம்.